வணக்கம், நான் அட்வொகேட் சுதாகர் பேசுகிறேன். ஒயிட் கார்ட்ஸ் அசோசியேஷன்லேருந்து பேசுகிறேன். நான் அன்றைக்கி காலையில் ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். ஒரு பையன் வந்து அவங்க அம்மா பார்த்து எம்மா அப்படின்ட்டு கூப்பிட்றான். கூப்பிட்டு வேகமாக ஓடுறான். அப்போ என்னடான்னு பார்த்தா அவங்க அம்மா என்னடா என்னடா ஓடி வரான்னு கேட்குறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், எம்மா இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் 500 ரூபா கேஸ் சிலிண்டருக்கும் 75 ரூபா பெட்ரோலுக்கும் 65 ரூபா டீசலுக்கும் குறைச்சிருக்குன்னு சொல்லி தமிழக முதல்வர் வந்து வாக்குறுதி கொடுத்துருக்காங்கம்மா அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், பாவக்காய் இனிக்கும்னு சொல்லுவாங்க, சிட்டுக்குருவி ரெக்கெல்லாம் பறக்குதுன்னு சொல்லுவாங்க, வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொல்லுவாங்க. இப்படிலாம் சொல்லி சொல்லி தாண்டா உங்களெல்லாம் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இதெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாம் பொய் வாக்குறுதிமா. நீ படி, நல்லாரு, நீ படித்து பெரிய ஆளான உடனே உனக்கு அரசியல் ஆர்வம், பொதுமக்களுக்கு சேவை செய்யணும் என்ன இருந்தால் நீ போய் தமிழகத்தில் இப்போதைக்கு ஒரு ஐபிஎஸ் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு பிஜேபியிலேருந்து அண்ணாமலைன்னு, அவரோட சேர்ந்து நீ சமுதாயத்துக்கு சேவை பண்ணுமான்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்டதுமே எனக்கு ஒரு பெரிய ஷாக்கு. இன்றைக்கி வந்து ஒரு பெரிய அண்ணாமலை வந்து ஒரு பெரிய நடிகர் இல்லை, ஒரு சமுதாய புரட்சியாளராக இன்றைக்கி வந்து கிராமப்புறங்களில் பேசப்படுறது மிகவும் பெருமையாக இருக்குது. அதனால் எல்லாருமே தாமரை விரும்புகிறாங்க. நிச்சயமாக தாமரை ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.